வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் ரோஷன். பாகிஸ்தானின் விடுதலை போராட்டத்தை நடத்தும் பலோச் விடுதலை ராணுவம் பாகிஸ்தானிடமிருந்து வெளியாகும் அமைதி, போர் நிறுத்தம் மற்றும் சகோதரத்துவம் பற்றிய ஒவ்வொரு பேச்சும் வெறும் ஏமாற்று வேலை என்று தெரிவித்துள்ளது. பி எல் ஏ என்று சுருக்கமாக அழைக்கப்படும் பலோச் விடுதலை ராணுவம் என்பது பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் பகுதியை தளமாக கொண்ட ஒரு பலோச் இன தேசியவாத போராளி அமைப்பாகும். தெற்கு ஆப்கானிஸ்தானில் பரவியுள்ள பாதுகாப்பான புகலிடங்களுக்கு முதன்மையாக செயற்படும் பி எல் ஏ பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் மாகாணத்தில் தாக்குதல்களை நடத்துகிறது. பாகிஸ்தானில் இருந்து பலூசிஸ்தான் மாகாணத்தை பிரித்து சுதந்திர தனி நாடாக்குவதை லட்சியமாக கொண்டு செயல்படுகிறது. இது அடிக்கடி pakistan ஆயுத படைகளை குறிவைக்கிறது. இப்போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான மோதல்கள் குறித்து பலூச் விடுதலை ராணுவம் கருத்து தெரிவித்துள்ளது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான மோதலில் காஷ்மீரில் பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக OperationSindoor என்ற பெயரில் India தாக்குதலை தொடங்கி தீவிரவாதிகளின் முகாம்களை அழித்தது. இதற்கு pakistan ராணுவம் பதில் தாக்குதலை தொடங்கியதால் அதை India தகர்த்தது. இதனால் இரு நாட்டின் எல்லை பகுதிகளிலும் தாக்குதல் நடத்தப்பட்டன. இரு நாடுகளுக்கிடையே தாக்குதலை தடுக்கும் விதத்தில் அமெரிக்கா இரு தரப்புடனும் பேசியது. அதன் பேரில் இரு நாடுகளும் தாக்குதலை நிறுத்தம் செய்ய ஒப்புக்கொண்டன. மேலும் அதை முறையாகவும் அறிவித்தன. எனினும் pakistan தரப்பிலிருந்து சிறு சிறு தாக்குதல்கள் நடத்தப்படுகின்றன. India அதை தடுத்து வருகிறது. எல்லைகளின் பாதுகாப்பு தொடர்கிறது. இந்த மோதல்கள் தொடர்பாக பலோச் விடுதலை ராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பாகிஸ்தானில் இருந்து வரும் அமைதி, போர் நிறுத்தம் மற்றும் சகோதரத்துவம் பற்றிய ஒவ்வொரு பேச்சும் வெறும் ஏமாற்று வேலை. இது பாகிஸ்தானியர்களின் போர் தந்திரம். தற்காலிகமாக இந்திய தாக்குதல்களை நிறுத்துவதற்கான பாகிஸ்தானின் தந்திரமாகும். pakistan என்பது இரத்தத்தால் கரைப்பட்ட கைகளை கொண்ட ஒரு இடம். பாகிஸ்தானின் ஒவ்வொரு வாக்குறுதியும் இரத்தத்தில் ஊற வைக்கப்பட்டுள்ளது. pakistan உலகளாவிய தீவிரவாதிகளை வளர்த்துவிடும் இடமாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது மற்றும் I S போன்ற கொடிய தீவிரவாத இயக்கங்களுக்கு அரசு ஆதரவு கொடுக்கும் நாடு. அத்துடன் தீவிரவாதிகளின் வளர்ச்சிக்கான மையமாகவும் pakistan உள்ளது என்று தெரிவித்துள்ளது. மேலும் அந்த அறிக்கையில் pakistan தீவிரவாதத்தின் பின்னணியில் உள்ள வலையமைப்பே அந்த நாட்டின் உளவுத்துறை I S I. Pakistan வன்முறை சித்தாந்தத்தின் காரணமாகவே அது அணு ஆயுத நாடாக மாறியுள்ளது. பலூச் விடுதலை ராணுவம் என்பது எந்த ஒரு மாநிலத்திற்கோ அல்லது அதிகாரத்திற்கோ ஒரு பிரதிநிதி என்ற கருத்தை நாங்கள் கடுமையாக நிராகரிக்கின்றோம். பி எல் ஏ ஒரு பகடைக்காயாகவோ அல்லது அமைதியான பார்வையாளராகவோ இல்லை. இந்த பிராந்தியத்தின் தற்போதைய மற்றும் எதிர்கால ராணுவ அரசியல் மற்றும் மூலோபாய உருவாக்கத்தில் எங்களுக்கு சரியான இடம் உள்ளது. மேலும் எங்கள் பங்கை நாங்கள் முழுமையாக அறிந்திருக்கிறோம். பாகிஸ்தானை உலகம் தொடர்ந்து சகித்துக் கொண்டிருந்தால் வரும் ஆண்டுகளில் pakistan அரசின் இருப்பு முழு உலகத்தின் அழிவுக்கு வழிவகுக்கும். ஆகவே உலகத்திலிருந்து, குறிப்பாக இந்தியாவிலிருந்து அரசியல், ராஜதந்திர மற்றும் பாதுகாப்பு ஆதரவை நாம் பெற்றால் பாகிஸ்தானிடமிருந்து சுதந்திரம் பெறும் பலூச் தேசத்தால் இந்த pakistan தீவிரவாத அரசை ஒழிக்க முடியும் என அதில் தெரிவித்துள்ளது. முன்னதாக pakistan மீது India தாக்குதல் நடத்திய அதே நேரத்தில் பலூச் விடுதலை ராணுவமும் pakistan ராணுவத்திற்கு எதிராக தாக்குதலை நடத்தி இருந்தது.
இது குறித்து பலோச் விடுதலை ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் ஜியந்த் பலோச்சின் கூறிய போது, India pakistan ராணுவ மோதல் உச்சத்தில் இருந்தபோது பலோச் விடுதலை ராணுவம் ஆக்கிரமிக்கப்பட்ட பலூசிஸ்தான் முழுவதும் ஐம்பத்தி ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் எழுபத்தொரு ஒருங்கிணைந்த தாக்குதல்களை நடத்தியது. இந்த தாக்குதல்களின் நோக்கம் எதிரிகளை அழிப்பது மட்டுமல்ல, எதிர்கால ஒழுங்கமைக்கப்பட்ட போருக்கு தயாராக இருப்பதை வலுப்படுத்துவதற்காக ராணுவ ஒருங்கிணைப்பு, தரைக்கட்டுப்பாடு மற்றும் தற்காப்பு நிலைகளை சோதிப்பதாகும் என்று தெரிவித்திருந்தார். பலோச் விடுதலை ராணுவத்தின் குறிப்பிட்ட சில செயற்பாடுகளுக்கு இந்திய உளவுத்துறையின் ஆதரவு உண்டு என்பது pakistan அரசு நீண்ட காலமாக முன்வைக்கும் குற்றச்சாட்டு. இந்தியாவுடனான போர் நிறுத்தம் காரணமாக pakistan பங்குச்சந்தை கடந்த பதினேழு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு உயர்வை எட்டியிருக்கிறது. போர் நிறுத்தம் மற்றும் I M F கடன் ஒப்புதல் காரணமாக இந்த மாற்றம் நடந்திருப்பதாக பொருளாதார ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். கடந்த சில நாட்களாக India pakistan இடையே மோதல் அதிகரித்து வந்தது. இது அந்த நாட்டின் பங்கு சந்தையிலும் எதிரொலித்தது. அதாவது போர் நேரத்தில் அந்நாட்டின் பங்கு சந்தை குறியீட்டுகள் K S E thirty minus two என்கிற அளவுக்கு குறைந்துள்ளது. இப்போது போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல I M F சுமார் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு பாகிஸ்தானுக்கு கடன் உதவியினையும் வழங்கியிருக்கிறது. இதனால் அந்த நாட்டில் முதலீடுகள் அதிகரித்திருக்கின்றன. இதனால் பங்குச்சந்தை குறியீட்டுகள் ஒன்பது என்கின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. அந்த நாட்டின் பங்கு சந்தையை பொறுத்தவரை கடந்த பதினேழு ஆண்டுகளில் இல்லாத அளவு உயர்வாக இது பார்க்கப்படுகிறது. கடைசியாக இரண்டாயிரத்தி எட்டில் இந்த உயரத்தை pakistan பங்குச்சந்தை தொட்டது. பொருளாதார வல்லுநர்கள் அது பற்றி கூறிய போது I M F வழங்கிய கடன் முதலீட்டாளர்கள் மத்தியில் நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவேதான் முதலீடு அதிகரித்திருக்கிறது. நேற்று திங்கட்கிழமை எட்டு புள்ளி ஐந்து என்கின்ற அளவில் பங்குச்சந்தை முடிவடைந்திருக்கிறது. மறுபுறம் இந்திய பங்குச்சந்தையும் உயர்வை கண்டது. நிப்டி ஐம்பது மற்றும் சென்செக்ஸ் குறியீடுகள் மூன்று சதவீதம் உயர்ந்ததால் பங்குச்சந்தை வர்த்தகம் அதிகரித்திருக்கிறது. போர் சமயத்தில் இந்திய பங்குச்சந்தை பாகிஸ்தானை போல அடி வாங்கவில்லை. பகல்காம் தாக்குதலின் போதும் அதற்கு பதிலடி கொடுக்கப்பட்ட போதும் இந்திய பங்குச்சந்தை பிளஸ் டூ என்கின்ற அளவில் இருந்தது. நேற்று பிளஸ் த்ரீ என்கின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது. இருப்பினும் இரு நாடுகளுக்கிடையே இருக்கும் மோதல்கள் இன்னமும் முழுமையாக முடிவுக்கு வரவில்லை. குறிப்பாக India சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை தற்காலிகமாக நிறுத்தியிருந்தது. இந்த தடையை இன்னமும் நீக்கவில்லை. ஆகவே pakistan பங்குச்சந்தை சற்று பதட்டத்தில் தான் இருக்கிறது என்பது கவனிக்கத்தக்கது.